ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் ஸ்ரீ பரசுராமர் அருளிச் செய்த கணநாத ஸ்தோத்திரத்தின் 7வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். மகோதராய சித்தேஷ்ய புத்தேश्चपतये நமஹ. நானைஸ்வர்யப்ரதாத்ரே ச தே பிரமதாய நமோ நமஹ. மகோதராய சித்தேஷ்ய புத்தேश्च பதயே நமஹ. நானைஸ்வர்ய பிரதாத்ரே ச தே பிரமதாய நமோ நமஹ. பெரிய வயிற்றை உடையவரும் காரிய சித்தி நல்ல புத்தியை அளிப்பவரும் பல்வேறு செல்வங்களை தருபவரும் மதி மயக்கத்தை போக்குபவரும் கணங்களின் தலைவனுமாகிய விநாயகப் பெருமானை அனுதினமும் போற்றி வணங்குகிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.